அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஹிந்தி நடிகை, உச்ச நட்சத்திரம் பெற்ற நடிகைன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க இப்போ கிட்டத்தட்ட 25லேருந்து 30 கோடி ரூபாய் சம்பளமாக வாங்குறாங்க. மிக ஃபெமிலியராக இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி உழைக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல ஊதியம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமளே பார்த்துட்ருக்கோம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஒவ்வொருத்தரும். சம்பளம் கரெக்டாக சம்பளமாக வாங்கிக்கிட்டு குடும்பத்தை நடத்த முடியாமல் கடனாக வாங்கிக்கிட்டு, இது எல்லாருமே அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் மட்டும் பல கோடிகள் சம்பளமாக ஒரு சினிமா கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அது எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம் இல்லையா? ஏன்னா அந்த மாதிரி நடிகைகள் எல்லாருக்குமே அந்த மாதிரி 30 கோடி சம்பளம் கிடைக்குதா அப்படின்னு யோசித்தோம்னா கிடையாது. ஒரு சில பேருக்கு தான் கிடைக்குது. அது அவங்களோட ஜாதக கட்டம் தான் காரணம். அதான் நம்ம அந்த ஜாதக கட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இவங்களுக்கு மேஷ லக்னம் காட்டப்பட்டிருக்கு. இந்த மேஷ லக்னம்னாலே ரொம்ப தைரியம், வேகம் எல்லாத்தையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதையும் முன்னின்று நடத்தக்கூடிய ஆளுமை இருக்கும் அப்படின்னு சொல்ல. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல, அவங்க ரெண்டாம் இடத்துல பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. இது ஒரு சிறப்பான அமைவு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப தெளிவான மனநிலை கொண்டவராகவும் தேவையற்ற சலனங்கள் இல்லாதவராகவும் இங்கே இருப்பாங்கன்னு சொல்லலாம். மன உறுதி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அவங்க ஜாதகத்தில் மூன்றாம் இடத்துல, அதாவது மிதுனத்தில் சுக்கிரன், புதன், ராகு, அது முயற்சி ஸ்தானம், உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது. அந்த உபஜயஸ்தானத்தில் கிரகங்கள் இருந்தாலே ஒரு சிறப்பு. அது 40 வயசுக்கு மேலே எடுபடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு அது முன்னாலேயே வேலை செய்யும்னு கூட சொல்லலாம். இது வந்து மூன்றாம் இடத்தை வந்து தகவல் தொடர்பு, அதே மாதிரி கலைகளில் ஆர்வம், மிக தைரியம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடியது மிக சிறப்பான இடம் சொல்லலாம். அது வந்து மிதுனம். அதில் சுக்கிரன், புதன், ராகு இணைஞ்சு உட்கார்ந்துருக்காங்க. அந்த கலைகளுக்குரியவர் தான் இந்த சுக்கிரன்னு சொல்லக்கூடியவர். அவர் தான் இந்த ஜாதகத்தில் ராகுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்காரு. அது உலக புகழை உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரியான ஒரு இணைவு, அதாவது சுக்கிரன், புதன், ராகு இணைஞ்சு உட்காந்து புத சுக்கிர யோகம்னு கூட சொல்லலாம். புதனும் சுக்கிரனும் இணைஞ்சாங்கன்னா அதனால் அது ஒரு மிதுனத்தில் புதன் ரொம்ப முக்கியமான விஷயம். புதன் வந்து மிதுனத்தில் ஆட்சியில் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பான ஒரு இடம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்து அமர்ந்திருப்பது ஒரு மிகச்சிறந்த யோகமாக அவங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடம் கடகம்னு சொல்கிறது. அதில் சூரியன் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. தாயின் ஆதரவு, அம்மாவுடைய அரவணைப்பு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.
சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஆறாம் இடம் கன்னியில் செவ்வாய் மற்றும் சனி இணைஞ்சு அமர்ந்திருக்காங்க. இது ஒரு சத்ரு சம்ஹார யோகம்னு சொல்லுவாங்க. இது போட்டிகளையும் எதிர்ப்புகளையும் முறியடித்து முன்னேறக்கூடிய வலிமையை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் வீட்டில் குரு அமர்ந்திருக்காரு. அப்போ கண்டிப்பாக அவர் லக்னத்தை பார்க்குறாரு. இதில் லக்னாதிபதியான செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கும்போது அது கொஞ்சம் நம்மளுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஆனாலும் இங்கே குருவின் பார்வை வந்து லக்னத்து மேலே விழுவுது. அப்போ கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பு அம்சமாக, நற்பெயரை கௌரவத்தை தரக்கூடிய அம்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடம் தனுசு, அதில் கேது அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இது ஆன்மீக நாட்டத்தை, வெளிநாட்டு பயணங்களை வாரி வழங்கும்னு சொல்லலாம். இப்படி ஒரு சிறப்பு அம்சங்களை கொண்ட உங்களுடைய ஜாதகத்தில் சனி வந்து பலமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சந்திரன் ரெண்டாம் வீட்லேயும் குரு ஏழாம் வீட்லேயும் இருக்கிறது உங்களுக்கு ஒரு கஜகேசரி யோகம் போன்ற ஒரு சிறப்பான அம்சத்தை கொடுக்கும். நீண்ட ஆயுளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பலமாக இருக்கார், அது ஒரு சொகுசான வாழ்க்கை, வாகன வசதியெல்லாம் சிறப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். சந்திரனும் செவ்வாயும் இவருக்கு சிறந்த அமைவை கொடுத்துருக்கிறதுனால வாழ்க்கை ஒரு சிறப்பான பெரும் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் அந்த மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் நல்லா இருக்கணும். அதான் மனோகாரகன் சொல்லக்கூடிய அவர் வந்து ரிஷபத்தில் உச்சம் பெற்றதுனால அவர் தெளிவான மனநிலை கொண்டவராக இருப்பாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், மனோகாரகன் எப்போதுமே சஞ்சலப்படக்கூடியவராக இருக்கக்கூடாது. சஞ்சலம் ஏற்பட்டதாக என்ன பண்ணுவாங்கன்னா தப்பு தப்பாக முடிவுகள்லாம் எடுப்பாங்க, தவறான வழியில் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்களுக்கு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சந்திரன் ரிஷபத்தில் உச்சத்தில் அமர்ந்ததுனால மிக தெளிவான மனநிலையோடு இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு வந்து லக்னத்தை அவருடைய ஜாதகத்தில் நிரந்தரமாக பார்க்கறதுனால, லக்னத்தை பார்க்கறதுனால எல்லா இடத்துலையுமே ஒரு சிறப்பான தன்மையாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு நல்ல நிலையில் நல்ல பேரோட கௌரவத்தோட அவங்க வாழ்க்கையை நடத்துவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா குருவின் பார்வை லக்னத்தை பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதையுமே நியாயமாக யோசிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி சிறப்பான அமைவுகள்லாம் இவங்களுடைய ஜாதகத்தில் அமைஞ்சு இவங்களை வந்து ஒரு மிகப்பெரிய நிலைக்கு கொண்டு சென்றிருக்கு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். களத்திரஸ்தானத்தில் ஏழாம் வீட்டின் சுபகிரகமான குரு அமர்ந்திருப்பது ஒரு சிறப்பான வாழ்க்கை அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய வாழ்க்கையே ஒரு சிறப்பான அமைவு தான். அதுதான் நம்ம பார்த்துருக்கோம். இவங்க பல்லாயிரம் கோடிகள் சொத்து சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளையும் எல்லாமே கொடுக்குது, ஜாதக அமைப்பை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இணையத்திலேருந்து கிடைச்ச ஜாதகத்தை வச்சு பலன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது போன்ற சிறப்பான பதிவுகளுக்கு Annai Abirami Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.